Two in one recipe தான் பார்க்க போகிறோம். தேங்காய் பொடி, அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலக்கினோம்னா தேங்காய் ஊறுகாய். இது வந்து நம்ம அரிசி உப்புமாக்கு தொட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அரிசி உப்புமா நான் சாப்பிடும் போதெல்லாம் இந்த ஊறுகாய்க்கு தான் நான் அந்த அரிசி உப்புமாவே சாப்பிடுவேன். அது மட்டும் இல்லை, சாதம் இருக்குல்ல, சாதத்திற்கும் இதை வந்து நம்ம பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து, எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்து, கடுகு பொரிஞ்சதும் அதில் வந்து உளுத்தம்பருப்பு நாலு ஸ்பூன், பன்னெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் லைட்டாக பெருங்காயத்தூள், இதெல்லாம் சேர்த்து ஒரு வறு வறுத்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து சின்னதாக காஞ்ச மிளகாய் மூணு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் எப்படியோ அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பன்னெண்டு சில் தேங்காய் பீஸ் குட்டி குட்டியாக அதையும் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் புளி லைட்டாக நம்ம அந்த புளிப்புக்கு ஏற்ற மாதிரி சின்ன பீஸாக அதையும் சேர்த்து ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம், அதாவது நமக்கு வாசனை வர வரையும் நல்லா நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு வருங்க. அதிகமாக ஃப்ளேம் வச்சிட்டிங்கன்னா கருகிடும், அது வறுபடவே வறுபடாது, நமக்கு பச்சை வாடையாக அடிக்கும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசனை வர வரையும் நம்ம வறுத்துக்கலாம். அதை வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஆறுனதும் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து அரைச்சிங்கன்னா தேங்காய் பொடி ரெடி ஆகிடும். இதை வந்து நீங்கள் ஒரு பதினஞ்சுலேருந்து முப்பது நாள் வரையும் நீங்கள் வந்து வெளியிலே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு தேவைப்படுறப்ப தண்ணி லைட்டாக ஊற்றி கலக்கி அதை சாதத்திற்கு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம், ரசத்துக்கு தொட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியான ரெசிபி, ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.